This video sponsored by School of Business Organisation Private Limited S B O.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இவன் தான் நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்க ரோசி பாப்பா. நம்ம ஆதி கூட பிறந்த ரோசி பாப்பா தான் நம்ம வீட்டை விட்டு போயிட்டா. அவள் எப்படி இருக்கான்னே தெரியல. இவ வந்து எழிலக்காவோட பேங்க்லேருந்து ரெஸ்க்யூ பண்ணி கூட்டிகிட்டு வந்த பாப்பா. ரெண்டு நாள் அடாப்ட்டு பண்ணிக்கல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆதி கூட செல்லக்குட்டி செல்லம் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஜாக் வந்து பாப்பாவை ஏற்றுக்கல, அவன் ஒதுங்கி ஒதுங்கி இருக்கிறான். ஆனால் ஆதி செல்லம் பாப்பாவை ஏற்றுக்கிட்டான். இவ்வளோ நேரம் பாப்பாவை உட்காந்து லிக் பண்ணிகிட்டு இருந்தான். நாங்கள் பார்த்தோன்னே அந்த சைடு திரும்பி அவரை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பாப்பாவை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தவ எங்களை பார்த்தோன்னே வெக்கப்பட்டுக்கிட்டு அவனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா குட்டியை ஆதி ஜாக்கு ரெண்டு பேரும் நல்லா பார்த்துக்கணும். ஆதி வந்து ஒரு குழந்த, அது நம்ம என்ன சொன்னாலும் கேட்காத குழந்த அது. ஆனால் அழகாக பாப்பாவை இது பண்ணிக்கிட்டான். பாருங்கள், அழகாக பாப்பாவை க்ளீன் பண்ணுறான். ஆதி எப்போதும் ஒரு குழந்த மனசு பையன். அதனால தான் அவனால் இந்த குட்டி ரோசியை ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சது. நாங்கள் வந்து ஆதியை நம்பி பாப்பா வீட்டிலே விட்டுட்டு போகலாம். செல்லக்குட்டி க்ளீனிங் டைம், குளிக்கிற டைம். இதெல்லாம் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சுக்குவாங்க. குட்டி பாப்பா இது எதிர்பார்க்காத ஒரு அட்டாச்மெண்ட்.
அவன் குழந்த ரொம்ப நாளாக கத்திகிட்டே இருந்திருப்பான் போல், தனியாக இருந்திருக்கும் போல். கடவுள் எல்லா சுகத்தையும் அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். It's a cleaning time. இவ்வளோ நேரமாக அதை எல்லாத்தையும் உட்காந்து இங்கே ஒரு பண்ணி பார்த்துட்ருக்கு.